ஹலோ வீவர்ஸ், வரப்போகின்ற மார்ச் 14ஆம் தேதி ஆபத்தான சந்திர கிரகணமானது வரப்போகிறது. பொதுவாகவே கிரகணம் என்று சொன்ன உடனேயே நமக்குள்ள ஒரு விதமான பயமானது வந்துவிடுங்க. கிரகணம் என்பது இயற்கையாக வானில் நடக்கக்கூடிய ஒரு அதிசயமிக்க நிகழ்வு என்று சொன்னாலுமே ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது கிரகணங்களானது ஏதாவது ஒரு வகையில மனிதர்களுடைய வாழ்க்கையில தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்கும் அப்படின்னே சொல்லுவாங்க. பொதுவாகவே கிரகணங்களானது உலக அளவிலேயே ஏதாவது ஒரு வகையில தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையிலேயே இருக்கலாங்க. பல முறை கிரகணங்கள் நிகழ்ந்து முடிந்ததுக்கு அப்புறமேட்டு பாத்தீங்கன்னா அன்றைய நாள் இரவே கூட பாத்தீங்கன்னா பல இடங்கள்ல நிலநடுக்கமானது ஏற்பட்டு இருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. கடந்த 2019 இறுதியில டிசம்பர் மாதத்துல ஒரு சூரிய கிரகணமானது ஏற்பட்டு இருந்தது. அப்போதே பல ஜோதிடர்கள் பாத்தீங்கன்னா கணிச்சு சொல்லியிருந்தாங்க. இந்த கிரகணத்திற்கு பிறகு பாத்தீங்கன்னா இந்த உலக நாடுகளை ஸ்தம்பித்து நிற்கக்கூடிய வகையில சில பிரச்சனைகளை எதிர்கொள்வோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டு இருந்ததுங்க. சொன்னது போலவே பார்த்தீங்கன்னா 2020 பிப்ரவரி முடிஞ்சு மார்ச் மாத தொடக்கத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா வைரஸ் தொற்றானது அதிகமாக ஏற்பட்டு உலக நாடுகளை பார்த்தீங்கன்னா ஸ்தம்பித்து நின்றது அப்படின்னு சொல்லலாங்க. இப்படி இந்த கிரகணத்திற்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வகையில மனிதர்களுடைய வாழ்க்கையில தாக்கத்தை ஏற்படுத்தி கொண்டுதாங்க இருக்கிறது. சில நேரங்கள்ல நல்லதாக இருந்தாலுமே சில நேரங்கள்ல பார்த்தீங்கன்னா இது போன்ற மோசமான விளைவுகளையுமே ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறது. அந்த வகையில இப்போது இந்த சந்திர கிரகணத்திற்கு பிறகு 12 ராசிக்காரர்கள்ல இந்த குறிப்பிட்ட 3 ராசிக்காரர்களுக்கு நவபஞ்ச யோகமானது உருவாகி நல்லதானது அவங்களுடைய வாழ்க்கையில நடக்க போகிறது. அந்த 3 ராசிக்காரர்கள் வேறு யாரும் கிடையாதுங்க. சிம்ம ராசி, தனுசு ராசி மற்றும் மகர ராசி. இந்த 3 ராசிக்காரர்களுக்கு தான் இப்போது இந்த கிரகணத்திற்கு பிறகு அவங்களுடைய வாழ்க்கையில அதீதமான நல்லதா பார்க்க போறாங்க. அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஜோதிடத்தின்படி பார்க்கும்போது நவ கிரகங்கள் அவ்வப்போது தனது நிலையில மாற்றங்களை ஏற்படுத்தி சுப மற்றும் ராஜயோகங்களை உருவாக்குங்க. அவ்வாறு உருவாகக்கூடிய யோகங்களின் தாக்கமானது மேசம் முதல் மீனம் வரையிலான அனைத்து ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலையுமே காணப்படுங்க. அந்த வகையில தான் மார்ச் 13ஆம் தேதிக்கு பிறகு கிரகங்களுடைய தலைவனாக கருதப்படுகின்ற சூரியனும் கிரகங்களின் தளபதியாக கருதப்படுகின்ற செவ்வாயும் நவ பஞ்சம யோகத்தை உருவாக்கி தரப்போகிறார்கள். இந்த யோகமானது கிரகங்கள் ஒன்றுக்கொன்று 120 டிகிரி தொலைவில் இருக்கும்போது உருவாகும். இந்த யோகத்துடைய தாக்கமானது அனைத்து ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில காணப்பட்டாலுமே சில ராசிக்காரர்களுக்கு இந்த யோகமானது நிதி நிலையில நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரப்போகிறது. இப்போது சூரியன் செவ்வாயால் உருவாகக்கூடிய நவ பஞ்சம யோகத்தால அதிர்ஷ்டம் பெறக்கூடிய அந்த 3 ராசிக்காரர்கள் யார் யார் என்று பார்த்தால் சிம்ம ராசி, தனுசு ராசி மற்றும் மகர ராசி. இந்த 3 ராசிக்காரர்கள் தான். மற்ற எல்லோருமே பாத்தீங்கன்னா மறக்காம இந்த சந்திர கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு நீங்க குளிக்கக்கூடிய தண்ணீர்ல இந்த 2 பொருட்களையும் கலந்து குளித்துட்டு வாங்க. இதன் மூலமாக இந்த கிரகணத்தினால் ஏற்படக்கூடிய கெட்ட விஷயங்கள் உங்களுக்கு வருது இல்லையா, கெடுபலன்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா குறைய ஆரம்பிக்கும் அப்படிங்கிற ஒரு ஐதீகமானது இருக்குங்க.
எனவே அந்த 2 பொருட்கள் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாங்க. அதோடு இந்த 3 ராசிக்காரர்களுமே கூட கட்டாயமாக பார்த்தீங்கன்னா கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு இந்த 2 பொருட்களை கலந்து நீங்க குளித்துடுவாங்க. இன்னுமே அதீதமான நல்லது நடக்கும். அதோடு உங்களுக்கு ஏதாவது கண் திருஷ்டிகள் இருந்தா அதுவுமே நீங்க ஆரம்பிக்குங்க. எனவே அந்த 2 பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக பார்க்கலாங்க. ரொம்பவே எளிமையானது. நம்முடைய வீடுகளில் கிடைக்கக்கூடிய கல்லுப்பு மற்றும் மஞ்சத்தூள், இந்த 2 பொருட்களை தான் கலந்து நீங்க குளித்துட்டு வரணும். மேலும் ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது இந்த கிரகணத்திற்கு பிறகு அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய ராசிகள்ல முதல் இடத்துல இருப்பது சிம்மராசி. சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த ஒரு நவ பஞ்சம யோகமானது வாழ்க்கையில ஒரு புதிய மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய வகையில இந்த கிரகணத்திற்கு பிறகு நிலைமையானது அமைய போகிறதுங்க. இந்த நவ பஞ்சம யோகமானது சரியாக சொல்ல வேண்டும் என்றால் மார்ச் 8ஆம் தேதியே பார்த்தீங்கன்னா வரப்போகிறது. இருந்தாலுமே இதனுடைய முழுமையான வீரியமானது, தாக்கமானது, இதனுடைய நல்ல பலன்கள் எல்லாமே உங்களுக்கு கிரகணத்திற்கு பிறகுதான் பார்த்தீங்கன்னா கிடைக்க போவதாகவும் ஜோதிட ரீதியாக சொல்லப்படுதுங்க. வெளிநாட்டுடன் தொடர்புடைய தொழிலை செய்து வந்தால் நல்ல லாபமானது இப்போது பார்க்கக்கூடிய வகையில சிம்மராசி நேயர்களுக்கு நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு வெளிநாட்டுல வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகளுமே இருக்குங்க. மேலும் இந்த காலகட்டத்துல தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரித்து காணப்படும். சமுதாயத்துல மதிப்பும் அந்தஸ்தும் உயரக்கூடிய வகையில நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. உங்களை பார்த்து ஏளனமாக பேசியவர்கள் எல்லோருமே இப்போது உங்களை வியந்து பார்ப்பார்கள். அந்த அளவிற்கு வெளி வட்டாரங்கள்ல உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயர்ந்து இருக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ள விரும்புவீர்கள். மாணவர்கள் படிப்புல சிறந்து விளங்குவார்கள். முதலீடுகள்ல இருந்து நல்ல லாபத்தை பார்க்கக்கூடிய வகையில நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. ஏற்கனவே முதலீடுகள் செய்து இருந்தால் அதுல இருந்து நல்ல நிதி நன்மைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையிலையும் சிம்மராசி நேயர்களுக்கு நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. மொத்தத்துல சிம்மராசி நேயர்களுக்கு கடந்த காலத்துல நீங்க சந்தித்த சில பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி இனி வரப்போகின்ற இந்த சந்திர கிரகணத்திற்கு பிறகு எல்லாமே நல்லதாகவே மாறப்போகிறது. தொழில் ரீதியாக உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். தொழில் செய்யக்கூடிய இடத்துல லாபத்தையும் நீங்க பார்க்கலாங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா படிக்கக்கூடிய மாணவர்கள் படிப்புல சிறந்து விளங்குவீர்கள். ஏற்கனவே ஏதாவது முதலீடுகள் செய்து இருந்தாலும் அதுல உங்களுக்கு அப்போது நீங்க எதிர்பார்த்த லாபம் கிடைக்கலன்னா கூட இப்போது அதன் மூலமாக இருந்து உங்களுக்கு லாபமானது கிடைக்கக்கூடிய அளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யோகமான காலகட்டமாகவே இந்த கிரகணத்திற்கு பிறகு நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு நவபஞ்சம யோகமானது பல வகையில நன்மைகளை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில இருக்க போகிறது. வணிகர்கள் எதிர்பாராத அளவுல லாபத்தை பார்க்கக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது இருக்கின்றது. ரொம்ப நாட்களாகவே தொழில் செய்யக்கூடிய இடத்துல முடக்க நிலைகளாக இருந்து கொண்டே இருக்கிறது. நான் எதிர்பார்த்த லாபமானது கைக்கு வராமல் இருந்து கொண்டு இருக்கு அப்படின்னு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருந்த தனுசு ராசி நேயர்களுக்கு இப்போது நிலைமையானது மாறப்போகிறது. தொழில் செய்யக்கூடிய இடத்துல லாபத்தை பார்ப்பதோடு வருமானத்துல நல்ல ஒரு உயர்வான சூழலானது உங்களுக்கு ஏற்படக்கூடிய வகையிலேயோ நிலைமையானது அமைய போகிறது. கடந்த காலத்துல வாங்கிய கடன் பிரச்சனைகள் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா அடைக்கக்கூடிய வகையில வருமான ரீதியாக நல்ல ஒரு மாற்றத்தை நீங்க பார்க்க போறீங்க.
பங்கு சந்தையில அதிகமாக முதலீடு செய்த பணமானது நல்ல லாபத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையிலையும் இப்போது நிலைமையானது அமைய போகிறது. கடந்த காலத்துல ஏதாவது ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதன் மூலமாக இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக லாபத்தை பார்க்கக்கூடிய வகையில நிலைமையானது இருக்க போகிறது. வேலை தொடர்பான பயணங்களை மேற்கொண்டுட்டு வரலாங்க. இந்த பயணமானது உங்களுக்கு நல்ல நிதி ஆதாயத்தை பெற்றுத்தரக்கூடிய வகையில பாத்தீங்கன்னா நிலைமையானது அமைய போகிறது. சோ வேலை தொடர்பாக நீங்க செல்லக்கூடிய பயணங்களின் மூலமாக உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடிய வகையிலையும் நிலைமையானது தனுசு ராசி நேயர்களுக்கு அருமையாக அமைஞ்சிருக்குங்க. கடின உழைப்பிற்கான பலனானது இந்த காலகட்டத்துல கிடைக்க போகிறது. கடந்த காலத்துல நீங்க போட்ட எஃபோர்ட்டுக்கான பலனுமே இனி உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. அதிர்ஷ்டத்துடைய ஆதரவு முழுமையாக இருக்கும். இதனால வெற்றிகளானது உங்களை தேடி வரக்கூடுங்க. வேலை தேடிக்கொண்டு இருப்பவர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகளானது தேடி வரக்கூடிய வகையிலையும் நிலைமையானது அமைஞ்சிருக்கு. படித்து முடித்து ரொம்ப நாட்களாகவே எனக்கு பிடித்த இந்த வேலைக்கு மட்டும்தான் நான் போக வேண்டும் அப்படின்னு அதற்காக நீங்க ரொம்பவே முயற்சி செய்து கொண்டு இருக்கீங்க அப்படின்னா அப்படிப்பட்ட வேலையானது இப்போது உங்களுக்கு கிடைத்து கை நிறைய நீங்க சம்பளத்தோடு வேலை பார்க்கக்கூடிய ஒரு நல்ல மாற்றமுமே உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய வகையில தனுசு ராசி நேயர்களுக்கு நிலைமையானது அருமையாக அமைஞ்சிருக்கு. மகர ராசி நேயர்களே, மகர ராசி அன்பர்களுக்குமே இந்த ஒரு கிரகணத்திற்கு பிறகு உருவாகக்கூடிய நவபஞ்சம யோகமானது அதிர்ஷ்டகரமானதாக இருக்க போகிறது. அவ்வப்போது நிதி ஆதாயமானது உங்களுடைய கைக்கு சாதகமாக வந்து சேரப்போகிறது. ரொம்ப நாட்களாகவே படித்து முடித்து வேலை தேடிக்கொண்டு இருக்கக்கூடிய மகர ராசி நேயர்களுக்கு இப்போது உங்களுடைய மனதிற்கு பிடித்தமான நல்ல ஒரு வேலை வாய்ப்பானது கிடைக்கப் போகிறது. இந்த வாய்ப்பை மிக சரியாக பயன்படுத்தி கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில அடுத்த கட்ட முன்னேற்றத்திற்கு நீங்க போகலாங்க. வணிகர்களுக்கு நல்ல லாபத்தை தரக்கூடிய புதிய ஒப்பந்தங்களானது கிடைக்க போகிறது. இந்த ஒப்பந்தங்களை கைப்பற்றி நீங்க மிக திறமையாக செயல்பட்டு அதன் மூலமாக லாபத்தை பார்ப்பீங்க. சமுதாயத்துல நல்ல நிலையில இருப்பவர்களுடைய நட்பானது உங்களுக்கு கிடைக்குங்க. அந்த ஒரு நட்பின் மூலமாக பாத்தீங்கன்னா சில நல்ல விஷயங்களானது உங்களுடைய வாழ்க்கையில நடப்பதற்கு ரொம்பவே உதவிகரமாகவும் இருக்க கொடுங்க. சமுதாயத்துல பாத்தீங்கன்னா நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கக்கூடும். இது எதிர்காலத்துல மிகவுமே பயனுள்ளதாகவும் அமையக்கூடும் அப்படின்னே சொல்லலாங்க. திருமணமானவர்களுடைய வாழ்க்கையானது மிகவுமே இனிமையாகவும் மாறக்கூடிய வகையில நிலைமையானது இருக்க போகிறது. கடந்த காலத்துல உங்களுக்கும் உங்களுடைய மனைவிக்கோ இல்லைன்னா கணவருக்கோ இடையோ பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் ஏற்பட்டு இருந்துச்சு அப்படின்னா அது எல்லாமே இப்போது சரியாக போகிறது. சிக்கிய பணமானது கைக்கு வந்து சேரக்கூடிய வகையிலையும் நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. நிதி நிலையில நல்ல ஒரு உயர்வானது ஏற்படக்கூடிய வகையிலையும் மகர ராசி நேயர்களுக்கு நிலைமையானது சாதகமான முறையில அமைஞ்சிருக்குங்க. மொத்தத்துல பார்க்கும்போது சிம்ம ராசி, தனுசு ராசி மற்றும் மகர ராசி இந்த மூன்று ராசிக்காரர்களுக்குமே இந்த சந்திர கிரகணத்திற்கு பிறகு அதீதமான நல்ல பலன்களை முழுமையாக நீங்க பெற்றுக்கொள்ள போகிறீர்கள். அதாவது சரியாக சொல்லணும்னா மார்ச் 8ஆம் தேதியே இந்த ஒரு நவ பஞ்சம யோகம் உருவாகி இருந்தாலுமே இதனுடைய அதீதமான நல்ல பலன்களை கிரகணத்திற்கு பிறகுதான் முழுமையாக இந்த மூன்று ராசிக்காரர்களும் அனுபவிக்க போகிறார்கள் என்றே சொல்லலாங்க.
மேலும் இந்த 3 ராசிக்காரர்கள்ல உங்களுடைய ராசியும் இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய ராசி என்ன, நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காம பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. எத்தனை பேர் நன்மைகளை பெறப்போகிறீர்கள் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.